Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க. இட்லி தோசைக்கு பூரிக்கெல்லாம் கூட இது நல்ல, சப்பாத்தி பூரிக்கு கூட இது நல்லா ஒரு டேஸ்டியாக இருக்கும். சூப்பரான ஒரு ரெசிபிங்க இது. அதே மாதிரி இது 10 நிமிஷத்தில் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப ரிஸ்க்கும் கிடையாது, ஈஸியாக செஞ்சிடலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சதுக்கு நம்ம இங்கே வந்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம இது இப்போ எண்ணெய் காஞ்சது நம்ம என்ன சேர்த்துக்க போகிறோம்னா கடுகு பருப்பு தான் சேர்த்துக்க போகிறோம். எண்ணெய் கொஞ்சம் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு ஒன்று போட்டு கடுகு பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் சேர்த்துக்கணும். வெங்காயம் சேர்த்த உடனேயே நம்ம வந்து பச்சை மிளகாய் சேர்க்கக்கூடாது. ஏன்னா வெங்காயம் வந்து நம்மளுக்கு நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்தோடனே பச்சை மிளகாய் அதில் வதங்கினதுக்கப்புறம் சேர்த்தோம்னா நம்மளுக்கு இந்த டிஷ்ஷு சாப்பிடும்போது நம்மளுக்கு வந்து அந்த பச்சை மிளகா வந்து வாயில் கடிப்படும்போது அது ஒரு டேஸ்ட்டு ஒரு மாதிரி இருக்கும். நம்ம இப்போ வெங்காயம் போடும்போதே நம்ம பச்சை மிளகாய் போட்டுட்டோம் அப்படின்னா அது பச்சை மிளகாயெல்லாம் நல்லா வெந்து வெறும் தோல் மட்டும்தான் இருக்கும். அது வந்து இந்த ரெசிபிக்கு நல்லா இருக்காது. ஸோ அதனால் நீங்கள் வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது வெங்காயம் வந்து அப்படி ஒன்றும் பொன்னிறமாக ஆகிற அளவுக்குலாம் வதக்கணுன்ற கட்டாயம் கிடையாது. வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து பச்சை மிளகாய் சேர்த்துக்க போகிறோம். கொஞ்சம் கலர் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனால் போதும் நம்மளுக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து பச்சை மிளகாய் சேர்த்துக்க போகிறோம். பச்சை மிளகாயை சேர்த்து நல்லா ஒரு வதக்குனதுக்கப்புறம் பச்சை மிளகாய் நம்ம எவ்வளோ போடுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மிளகாத்தூளை குறைச்சிக்கணும். பச்சை மிளகாய் இந்த இடத்துல இப்போ நான் 4 மிளகாய் போட்டிருக்கேன். இன்னும் கூட நம்ம கூட 7-8 மிளகாய் போட்டோம் அப்படின்னா நம்ம தனி மிளகாத்தூள் சேர்க்குற இடத்துல அதை வந்து கொஞ்சம் குறைச்சிக்கணும். போட்டு வதக்கினதுக்கப்புறம் தக்காளியை நான் கட் பண்ணி போட்டுட்டேன். இப்போ எப்படின்னா வெங்காயம் 4 போட்டால் தக்காளி 6 போடணும். அதுதான் அதுக்கு கணக்கு. தக்காளி கொஞ்சம் கூடவே இருக்கணும். இப்போ தக்காளி வதங்கணும். தக்காளி இப்போ வதங்கி வர்றதுக்கு நம்ம எப்பவும் சொல்கிறது தான் கல்லுப்பு. கல்லுப்பு போட்டோம் அப்படின்னா இந்த டிஷ்ஷுக்கு தேவையான கல்லுப்பை நம்ம இந்த இடத்துல போட்டுடலாம். அதோட முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். ஃபஸ்ட்டு இது நம்ம தாளிக்கிறோம் பாருங்கள். தாளிக்கும் போது எண்ணெய் என்ன சேர்க்கணும் அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் கடலெண்ணெய் சேர்த்தீங்கன்னா டேஸ்ட்டு செமையாக இருக்கும். அந்த கடலெண்ணெய் வாசம் இந்த டிஷ்ஷுக்கு வந்து அப்படி ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். ஸோ கடலெண்ணெய் சேர்க்க முடிஞ்சால் கடலெண்ணெய் சேர்த்துக்க. மற்றபடி நம்ம பாம் ஆயில், ரீஃபண்ட் ஆயில் என்ன வேணாலும் நம்ம சமைக்கிற ஒரு நல்லெண்ணெய் சேர்த்து, அப்படி இல்லாமல் கடலெண்ணெய் சேர்க்கணும். அதேமாதிரி தக்காளி ரொம்ப முழுசாக ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு.
இப்போ அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். எவ்வளோ போட்டிருக்கேன்னா ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். மல்லித்தூள் நல்லா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். இது மஞ்சள் குழம்பு மாதிரி இருக்கும். மஞ்சள் சேர்த்து செய்யும்போது தான் இது டேஸ்டியாக இருக்கும். அதனால் மஞ்சள் ஒரு அரை ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். தேவை வந்து கறி மசால் தூள் வந்து நம்ம போட்டுக்கணும். உடனே அரைச்சும் சேர்த்துக்கலாம், இல்லை நம்மகிட்ட அரைச்சது இருந்தால் கூட நம்ம அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அது நல்லா ராசமெல்லாம் போகிற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி விட்டுறணும். இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம வந்து பொட்டுக்கடலை சேர்த்துக்க போகிறோம். 2 கைப்பிடி அளவு பொட்டுக்கடலை தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம ஈரம் எதுவும் இல்லாமல் மிக்சியில் சேர்த்து நல்லா நைஸாக எவ்வளோக்கு எவ்வளோ நைஸாக பொடி பண்ண முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ நைஸாக பொடி பண்ணிவிட்டு அதை அப்படி சேர்க்கக்கூடாது. அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்டிடணும். இந்த மாதிரி திப்பி திப்பியாக இருக்கும். இந்த இதெல்லாம் இருக்கக்கூடாது. இதெல்லாம் இருந்ததுன்னா நம்மளுக்கு குழம்புல வந்து ஒரு மாதிரி வாயில் தட்டுப்படும். அதேமாதிரி திரி திரியாக தெரிகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரிலாம் இல்லாத அளவுக்கு நம்ம வடிகட்டிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இப்போ நம்ம இந்த இவ்வளோ திக்னஸ் இருக்கக்கூடாது, நல்லா தண்ணியாகவே இருந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா பொட்டுக்கடலை போட்ட உடனே நல்லா திக்னஸ் கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்காமல் நம்ம கூடவே தண்ணி ஊற்றுனோம்னாலும் அது திக்காகிடும். கொதிக்க கொதிக்க திக்காயிரும். அதனால் நல்லா தண்ணி ஊற்றிக்கணும். இது எப்படி பக்குவத்தில் இருக்கணும் அப்படின்னா குருமா மாதிரி திக்காகவும் இருக்கக்கூடாது, குருமாவுக்கு கொஞ்சம் கீழே அந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் போதும், சூப்பராக இருக்கும். இது வந்து இட்லி தோசை சப்பாத்திக்குமே செம்ம டேஸ்டியாக இருக்கும். அவ்வளோதாங்க. நல்லா கொதி வந்த உடனே உப்பு செக் பண்ணி பார்த்துக்கிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். மஞ்சள் குழம்புன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது மாதிரி இதுக்கு பேர் பொட்டுக்கடலை குழம்பு. பொட்டுக்கடலை நம்ம சேர்த்து செய்கிறதுனால இது செய்கிறதுக்கு என்ன கஷ்டம், தக்காளி வெங்காயம் கட் பண்ணால் டக்குன்னு செஞ்சிடலாம் 10 நிமிஷத்தில். கடைசியில் இறக்க போயில மல்லித்தழை கருவேப்பிலை தூவி இறக்கிட்டோம்னா சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும் மஞ்சள் குழம்பு. மஞ்சள் உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. மஞ்சள் வந்து அதுவும் நாங்கள் எங்கள் வீட்டில் பச்சை மஞ்சள்லேயே நாங்கள் அரைச்சி தனியாகவே நான் அரைச்சி வச்சுருவேன். அந்த மஞ்சள் போட்டு செய்யும்போது இந்த குழம்பு அப்படி ஒரு டேஸ்டியாக இருக்கும். இதை ஒரு தடவை நீங்கள் செஞ்சுட்டீங்கன்னா நீ அடிக்கடி செய்வீங்க. அதே மாதிரி இந்த குழம்பு வந்து நம்ம இட்லி தோசையில் சாப்பிடும்போது தொட்டு சாப்பிடக்கூடாது, நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்க, சொல்லவே வேணாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். 4 இட்லி சாப்பிட்றவங்க கூட தாராளமாக 6 இட்லி சாப்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி இதில் வந்து நம்ம பொட்டுக்கடலையோட டேஸ்ட்டு வந்து அப்படி இருக்கும். அதனால தான் நான் இந்த மாதிரி இன்றைக்கி இந்த டிஷ் செஞ்சுருக்கேன். எங்கள் வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிட்டாங்க. இந்த பாருங்கள், இப்போ தண்ணி எவ்வளோ ஊற்றி தண்ணி இப்போ திக்காயிடுச்சா? ஸோ நம்ம இந்த மாதிரி வந்தோன்னா ஊற்றிக்கணும். சூப்பரான.